இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், இந்தியா நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி ஒருநாள் போட்டி இன்று வில்லிங்டனில் உள்ள நெஸ்பேக் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி இன்று மதியம் பன்னிரெண்டு புள்ளி முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள இந்த போட்டியில் வெற்றி பெற இரு அணிகளும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்திய அணி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. இதில் அஞ்சு ஒரு நாள் போட்டி, மூன்று டி டுவெண்ட்டி போட்டி நடக்க போகிறது. இதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா மூன்று போட்டிகள்லேயே ஒரு நாள் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதுனால தொடர கண்டிப்பாக இந்தியா தான் வெற்றி பெற்றுரும். இதனால் கடைசி ரெண்டு போட்டியில் கோலி அவர்கள் விளையாடல, அவருக்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டாங்க. அவருக்கு பதிலாக ரோஹித் சர்மாவுக்கு கேப்டன் பதவியை கொடுத்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் ரோஹித் சர்மா நாலாவது போட்டியில் தோல்வி கண்டாரு, அதே போல் அஞ்சாவது போட்டியில் வெற்றி கண்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் டி டுவெண்ட்டியில் கோலி அவர்கள் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா மீண்டும் டி டுவெண்ட்டி ரோஹித் சர்மா தலையிலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறங்க போறாங்க. அதாவது கோலிக்கு வந்து இன்னும் ஓய்வு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் டி டுவெண்ட்டியில் அவர் விளையாடல. இதனால அந்த இடத்துல சுப்மன் கில் அல்லது ரிஷப் பண்ட களமிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட் வாரியம் பார்த்தீங்கன்னா தற்போது முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தெரிய வரும். நியூசிலாந்து அணியில தொடக்க ஆட்டக்காரரான மார்டின் குப்டில் அணியில இல்லை. எனவே அந்த இடத்துல கேப்டன் வில்லியம்சனே களமிறங்க போறதாகவும் கூறப்படுகிறது. ஏன்னா WILLIAMSEN அவர்கள் வந்து ஒரு அதிரடி வீரர், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா வில்லியம்சனுக்கு தமிழ்நாட்டில் நிறையவே ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவர் ஓப்பனிங் இறங்கினா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோரை கொண்டு போவார். அது மட்டும் இல்லாமல் இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிரடியாக ஆடுறதுக்கு WILLIAMSEN அவர்கள் கரெக்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நியூசிலாந்து அணி வந்து தற்போது முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் தொடரை பொறுத்தவரை விக்கெட் கீப்பரான ரிஷப் பந்தை வந்து சேர்க்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது டி டுவெண்ட்டி தொடரில் அவர் இடம்பெற போறாரு. அவர் தனது திறமையை நிரூபிக்க முயல்வார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலம் உலகக்கோப்பைக்கான அணியில தனது இடத்தை உறுதி செய்வார் அப்படிங்கிற மாதிரியும் தெரியப்படுது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி தொடரில் மூத்த வீரர் தோனி இடம்பெறல, தற்போதைய தொடரில் இடம்பெற்றிருக்காரு. அதே நேரத்தில் ஆட்டத்தின் கடைசி நேரத்தில் சிறப்பாக ஆடி வெற்றிக்கு வித்திடும் தினேஷ் கார்த்திக் இந்த டி டுவெண்ட்டி வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல கோலியால புகழப்பட்ட சுப்மன் கில் இரண்டு ஒரு நாள் ஆட்டங்கள்ல சரிவர ஆடலன்னு தான் சொல்லணும். டி டுவெண்ட்டி தொடரில் அவர் சிறப்பாக ஆடினால் மட்டுமே தொடர்ந்து அணியில் இடம்பெற முடியும். மேலும் வேகப்பந்து வீச்சை பொறுத்தவரை சிராஜ், கலீஸ் அகமது, ஆல்ரவுண்டர் குருணால் பாண்டியா, பஞ்சாப் வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் ஆகியோரும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சமி ஆகியோர் இல்லாத நிலையில சிராஜ், கலீஸ் அகமது ஆகியோர் சிறப்பாக விளையாடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில WILLIAMSEN அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போன போட்டியில ஒரு சில தவறுகள் வந்து நாங்கள் செஞ்சிருந்தோம், அதை கண்டிப்பாக இந்த போட்டியில செய்ய மாட்டோம். அதே போல இந்திய அணியை நாங்கள் குறைச்சி எடை போட்டுட்டோம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் நியூசிலாந்து அணியோட கேப்டனான WILLIAMSEN அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியாவிடம் தோற்றிருக்கோம், இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய அவமானம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கண்டிப்பாக இந்த டி டுவெண்ட்டி தொடரை நாங்கள் தான் கைப்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியும் நியூசிலாந்து வீரரான WILLIAMSEN அவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த நிலையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த அணி வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்தியா வந்து வின் பண்ணு, அதாவது இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல இந்தியா வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நியூசிலாந்து வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.